Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோம். ஸோ மஹன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரம்ஜானுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ அரைவல்ஸ் ஆஃப் மஹன்யாஸ் பார்க்க போகிறோங்க. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்ஸா சாட்டின் கலெக்ஷன் டிசைனர் சாரீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெருக்கா கலெக்ஷன்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த வெருக்கா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஒரு புதுமையான ஒரு வெரைட்டிங்க. ஆர்கன்ஸாவோட உங்களுக்கு சாட்டினோட காம்பினேஷனில் இந்த சாரீ வந்திருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் லைட் வெயிட்டில் கொடுத்துருக்காங்க. இதோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமே Ramzan special varieties of saree collections மஹன்யாஸில். So இதெல்லாம் ஒரே பேட்டர்ன் தான், கலர்ஸ் மட்டும் தான் மாறுது. வாங்க ஒவ்வொரு கலராக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு மஸ்டர்ட் கலர், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி சாட்டின் லைன்ஸ் வருது. ஆர்கன்ஸா பேக்ரவுண்டில் சாட்டின் லைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ம் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அப்படியே அதே கலர்லேயே உங்களுக்கு வந்து சப்பா காட்டனில் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. ஸோ அது வந்து முந்தான சாரீ எல்லாமே ஒரே பேட்டர்ன் ஆஃப் கலெக்ஷன் தான். அதனால் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல. ப்ளவுஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சேப்பா காட்டனில் வந்துடுதுங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைனில் இருக்குது. ஓகேக்கா. ஸோ அடுத்து க்ரீனு, இதுவும் அதே மாதிரி தான். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சாட்டின் லைன்ஸ் வந்துடுது. Zari lines, golden copper lines வந்துடுது. சாட்டின் காப்பர் சாட்டின் காப்பர்னு வருது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு ஆர்கன்ஸாக நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த சாரீ வியர் பண்ணும்போது. அதிலே பிங்க் பாருங்கள், darker shade of lighter shade of pink அந்த இருக்குது, டார்க்கர் ஷேடு. ஸோ அதே தான் சாட்டின், அதுக்கப்புறம் ஆர்கன்ஸா பேக்ரவுண்டில் அடுத்து ஒரு க்ரீ. ஸோ முந்தானில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி மைன்யூட் ஸ்டோன் ஒர்க் சாரீ ஃபுல்லாக வருது. ஸோ அதனால் கிராண்ட் லுக் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைனர் சாரீ லைட் வெயிட்டில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ். நம்ம மஹன்யாஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். வந்தீங்க அப்படின்னா புதுமையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ பெண்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் வாங்கலாங்க. ஸோ உங்களுக்கு சுடிதார்ஸ் வேணும், நைட்டிஸ் வேணும், இன்னர் வேர் வாங்கணும், சாரீஸ் எடுக்கணும், என்ன எடுக்கணும்னாலும் நீங்கள் வந்து நம்ம மஹன்யாஸில் ட்ரை பண்ணலாம். எல்லா கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல வாங்கிடலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோடு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.